வணக்கம், இது உங்கள் black sea. பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் உன்னோட பாச்சா இங்க பழிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நம்மளையே பழனிக்கு பால் காவடி எடுக்க வச்சுட்டாங்கங்க. அது என்ன நம்மள? ஏன்னா திமுகங்கிறது எந்த கொள்கையை கையில புடிச்சிட்டு நடந்துட்டு இருக்கு அப்படின்னா பெரியாரோடைய கொள்கையை. நம்ம பெரியாரிஸ்ட் திமுகவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் தான் சேகர் பாபு அவர்கள். அவரோட முன்னணியில இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்குது. அதுவும் யார் யார் கூட அப்படிங்கறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அறநிலைத்துறையோடைய வேலை என்ன? இதை கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளும் இல்ல, அதை தெரியாத அளவுக்கு சேகர் பாபு அவர்கள் வந்து அந்த பதவியில இருக்க போறதும் இல்ல. இருந்தாலும் குயிக்கா அறநிலைத்துறைங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது அவங்க இந்த கோவிலை பராமரிக்கிறது, ஏதாவது சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா வந்துட்டு திரும்பி அதை கட்டி கொடுக்கறது, அங்க உள்ள பணிகளுக்கான பணியாளர்களை நியமனம் செய்யறது, அந்த பணியாளர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலோ இல்ல அந்த பணியாளர்கள்னால அங்க வர பக்தர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலோ அதை தீர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி முழுக்க முழுக்க அந்த நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனிச்சுக்கிறது. இதுதான் அறநிலைத்துறையோடைய வேலை. மாநாடு நடத்துறது, இல்ல கோயில்ல ஐயர் வரலன்னா போய் பூஜை பண்றது, திருவிழா நடத்துறதெல்லாம் அறநிலைத்துறையோடைய வேலை கிடையாது. அது அந்தந்த கோயிலுக்குன்னு சில நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்க பாக்குற வேலைகள் அது. அவங்க வந்து திருவிழா நடத்தினாலும் சரி, அதை மேற்கொண்டு மாநாடா நடத்தினாலும் சரி, அவங்க நடத்திட்டு போவாங்க. அதை நம்ம நடத்தி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஒரு வேலை நடத்தும் போது ஐயா சேகர் பாபு அமைச்சர் அவர்களை அவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா அவர் போய் கலந்துக்கிறது தனிப்பட்ட முறையில கலந்துக்கிறதுங்கிறது வேற. ஆனா அவரே நடத்தி அவர் ஒரு 10 பேரை கூப்பிடுறாரு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒருவேளை திமுக இந்துக்களுக்கு எதிரான அரசு அப்படின்னு சொல்லிட்டு சில சங்கிங்க ஒரு நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட துணைக்கு நாத்தாக்கா தம்பிங்களும் இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், ஒரு நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அதுல பயந்து போய் ஐயோ நாங்கெல்லாம் கடவுளுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா, இந்த மாதிரி முருகனை கையில எடுக்கிறாங்களா அப்படின்னு நினைச்சா பயமாவும் பதட்டமாவும் இருக்கிறது. அதுலயும் முக்கியமா நாத்தாக்காவா இருக்கட்டும், இல்லைன்னா வடநாட்டுல bjpங்க ராமரை கையில எடுத்தாலும் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா முருகனை கையில எடுக்கிறதுக்கு காரணம், முருகன் அப்படிங்கிறவர் வந்து நீங்க தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி வந்து பாத்துக்கலாம். அப்படியே அவரை வந்து உருட்டி கொண்டு வந்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து இன்னொரு சாயத்தை பூசி வச்சிருப்பாங்க, சுப்பிரமணிய அப்படிங்கிற பேரை வச்சிருந்திருப்பாங்க. ஏன்னா முருகன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு முல்லை நிலத்தோடைய அரசனா இருந்தாரு. அவரை வந்து மக்கள் கடவுளா கும்பிட்டாங்க. அதனால வந்து அவர் தமிழ் மன்னர், தமிழ்நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிறனால தமிழ் கடவுள் அப்படிங்கிற இதுல இருந்து ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் வந்து சுப்பிரமணியர், அவருக்கு வந்து அண்ணன் வந்து விநாயகர், அப்பா அம்மா வந்து சிவன் பார்வதி அப்படிலாம் கதை கட்டி அது வந்து ஆரிய குல தெய்வமா வந்து அப்படியே அவங்க சுபகரிச்சுட்டாங்க இல்லையா? அதனால முருகனை எடுத்தா ரொம்ப ஈஸியா இருக்கும். அதாவது தமிழ் மக்கள் அது வந்து எந்த வகுப்பினரை சார்ந்தவரா இருந்தாலும் அப்படியே வந்து அட்டாச் ஆயிடுவாங்க. ஆரிய குலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட்ல போய் போனாலும் அவங்களும் அப்படியே அட்டாச் ஆயிடுவாங்க. இப்படியும் உருட்டிக்கலாம் இப்படியும் உருட்டிக்கலாம் அப்படிங்கறனாலதான் நாத்தாக்காவா இருக்கட்டும் சங்கிங்களா இருக்கட்டும் சுப்பிரமணியரை எடுக்கிறாங்க. ஒரு கருப்பண்ண சாமியோ இல்ல கருப்பசாமியோ காளியம்மாளையோ மாரியம்மாளையோ தமிழ் கடவுள்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வரதே இல்ல. சுப்பிரமணியன் முருகன் அப்படிங்கிறவரை தான் தூக்கிட்டு வராங்க. அதற்கான காரணமும் இதுதான். அந்த விஷயத்துல போய் நம்மளும் ஈல்ட் ஆயிட்டோமா? திமுகவும் ஈல்டாயி நிக்குதா? திமுக அரசும் சமூக நீதியை பேசிட்டு ஒரு அரசு எப்படி ஒரு ரிலீஜியஸ் பேஸ்டு விஷயத்த வந்து கொண்டாட முடியும்? இது வந்து மற்ற மதத்தினர் மைனாரிட்டி பீப்புளுக்கு வந்து இது ஒரு பதட்டத்தை உண்டு பண்ற செயலா இருக்கும். தமிழ்நாட்டுல அது பாசிபிள் இல்லை அப்படின்னு யோசிச்சா கூட, ஏன்னா அவங்க பெரும்பாலும் பெருந்தன்மையோடு நடந்துக்கிற அவங்க இல்ல யோசிக்கிற மக்களா இருக்கிறனால பாசிபிலிட்டி இல்லாட்டினாலும், ஆனா ஒரு அரசு அப்படிங்கிறப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மதம் சார்ந்த விழாக்களை எடுத்து கொண்டாடக்கூடாது, அது வந்து பெரும் ஆபத்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறத இந்த திமுக அரசு புரிஞ்சுக்கலையா? திமுக அரசு வந்து பாத்தீங்க அப்படின்னா தைப்பூசத்துக்கு லீவ் கொடுக்கறது இல்ல. முக்கியமா சொன்னீங்கன்னா seeman அவர்கள் வந்து எடப்பாடி கிட்ட போய் கேட்டார் இல்லையா, தைப்பூசத்துக்கு லீவ் வேணும்னு கேட்டோடனே கொடுத்துட்டாரு எங்க சித்தப்பான்னு சொன்னார்ல, அந்த மாதிரி லீவ் எதுவும் கொடுக்கறது இல்ல. இல்லாட்டினா வந்து தீபாவளி மற்ற பண்டிகைகளுக்கு வந்து வாழ்த்து சொல்றது இல்ல. இப்படியான குற்றச்சாட்டுகள் உங்க மேல வைக்கப்படுறதுனால ஒரு பயம் பதட்டத்துல நாங்கள் ஹிந்துக்கான அரசும் தான் அப்படிங்கிற முயற்சியில இறங்கி நீங்க வந்து முருகனை கையில எடுத்துட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து வராம போகல. நீங்க அதுக்கு பதில் சொல்லிட்டு தான் போகணும். அதை மட்டும் அல்லாமல் அப்படி உங்களுக்கு ஒரு பயம் வந்திருந்தா கூட அந்த மக்களையும் நீங்க கவனிக்கணும். நான் உங்களையும் நாங்க கவனிக்கிறோம், நாங்க அப்படியான அரசு கிடையாது, நாங்க மதச்சார்பற்ற அரசு தான் நீங்க இந்த நிறுவனம் முயற்சி பண்ணியிருந்தேன்னா அதுக்கான வேற விஷயங்களை நீங்க செஞ்சிருந்திருக்கலாம் இல்லையா? சரி, மாநாடு நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, வேற எந்த விஷயம் உங்களுக்கு ஐடியா கிடைக்கல. இல்லாட்டினா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வந்து எல்லா அமைச்சர்களும் சொன்னது இல்லைன்னா பேட்டி கொடுத்த அமைச்சர்கள் சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிஎம் வந்து எங்களுக்கு எக்ஸ்டெண்டட் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. அதாவது மக்களுக்கு ஒவ்வாத எந்த முடிவா இருந்தாலும் எந்த செயலா இருந்தாலும் எந்த தீர்மானமா இருந்தாலும் நீங்களே எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு எங்களுக்கு பவர் கொடுத்திருக்கிறாரு, அவ்வளவு வந்து எங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கு அப்படின்னு பேசியிருந்தீங்க. ஒருவேளை அவ்வளவு சுதந்திரம் உங்களுக்கு கிடைச்சதுனால கொடுக்கப்பட்டதுனால தனிச்சையாவே சேகர்பாபு அவர்கள் வந்து இதுவும் அறநிலைக்குட்பட்டுதான் முடிவு பண்ணி, ஏன்னா சேகர்பாபு அவர்கள் வந்து முழுக்க முழுக்க திராவிட கொள்கையோ இல்ல பெரியாருடைய கொள்கையோ உள்வாங்கினவர் அல்ல. அவர் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா அம்மா அவங்களுடைய கால்ல வந்து விழுந்து வணங்குனதை நம்ம பார்த்திருப்போம். அவருமே வந்து ரொம்ப பக்திமான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு எடுத்துக்காட்டா சொல்ல. சோ அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால எக்ஸ்டெண்டட் பவர் கொடுத்தனால நீங்க வந்து தனிச்சையா இந்த மாதிரி முடிவெடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களா? இல்ல டேமேஜ் கண்ட்ரோலுக்காக, அதாவது முன்னவே சொன்ன மாதிரி திமுக வந்து ஹிந்துக்களுக்கு எதிரானது அப்படிங்கிற நரேஷனை சீமானும் சங்கிகளும் செட் பண்ணிட்டு இருக்கிறத முறியடிக்கிறதுக்காக இது ஒரு முயற்சியா எடுத்து செஞ்சீங்களான்னு தெரியல. ஒருவேளை அந்த ரெண்டாவது சொன்னதுக்காக தான் நீங்க செஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து மறுபரிசீலனை செய்யணும். இன்னுமே இதை வந்து கண்டினியூ பண்ணாம அந்த மக்கள் பயன்படுற விஷயமா என்னென்ன பண்ணலாம், இல்ல அந்த கோயில் முன்னேற்றத்திற்காக ஒரு அது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்டாவோ இல்லைன்னா அதுல இருந்து ஒரு வருமானம் கிடைக்குமா அளவுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிக்கணும்னு தெரியல. ஏன்னா நான் நிறைய கண்ட்ரிக்கு டிராவல் பண்ணியிருக்கேன். முக்கியமா ஏசியால புத்தர் சிலை அப்படிங்கிறது மலை மேல இருக்கும். அதுக்கு வந்து உங்களை எப்படி கூட்டிட்டு போவாங்க அப்படின்னா கேபிள் கார் மூலமா கூட்டிட்டு போவாங்க. அந்த இடத்துல கூட்டிட்டு போகும்போதே நடுவுல ஒரு ஹால்ட் மாதிரி இருக்கும். அந்த ஹால்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி அழகழகா கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய உணவகங்கள், ஃபுட்டு அந்த மாதிரி இடம்லாம் இருக்கும். அந்த ஹால்ட்ல போய் தங்கிட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அன்னைக்கு நைட் அங்கேயே தங்கணும்னா அந்த ஹோட்டல் ரெசார்ட் வீலா அதுல வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஸ்டே பண்ணிட்டு ஒரு ஈகல் வியூ மாதிரி இருக்கும், அதுல நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் மறுபடியும் வந்துட்டு மேல புத்த டெம்பிளுக்கு போவாங்க. இந்த மாதிரி அங்க நிறைய ஷாப்பு அந்த மாதிரிலாம் கூட இடையில ஹால்ட்ல இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு இதெல்லாம் பண்ணனா லீவு சமயத்துல குழந்தைகள் வந்து பார்க்க வராங்க அப்படின்னா என்ஜாய் பண்ணுவாங்க. அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாவும் பிளஸ் ஒரு ரிலீஜியஸ் பேஸ்ட் பிளேஸாவும் அது இருந்துச்சு அப்படின்னா எல்லா மக்களும் எல்லா மதத்தினருமே வந்து கொண்டாடிட்டு போற ஒரு இடமா, ரசிக்கிற தலமா, ஸ்பிரிச்சுவல் தலமா கூட அது வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பண்ணியிருந்திருக்கலாம். இல்ல முதல்ல சொன்னதுதான் சரி அப்படின்னா அவ்வளோ எக்ஸ்டெண்டட் பவர் கொடுத்திருந்தா கூட உங்களுடைய அறநிலைத்துறைக்கான வேலைகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதாங்கிற முடிவை நீங்க தான் வந்து சுயேட்சையா யோசிச்சு நல்லபடியா எடுத்திருந்திருக்கணும். அதுவும் நீங்க செய்யல. சரி, அதற்காக கூப்பிட்ட நபர்கள் பாத்தீங்க அப்படின்னா உங்க பக்கத்துல இருந்து எல்லாருக்குமே உறுத்தலா இருந்த ஒரு மனிதர் அப்படின்னு பாத்தீங்கன்னா arjun sambath. அவர் வந்து ஏதோ ஹிந்துக்கான கட்சியை நடத்துறாருங்கிறதுக்காகவே அவர் ஹிந்து அப்படின்னு கூப்பிட்டீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினரை எப்படி சொல்லுவார் அப்படின்னா மாட்டுக்கறி சாப்பிட்றவன்லாம் தமிழனே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனா ரூமுக்குள்ள போய் பூட்டிட்டு அது ரொம்ப டேஸ்டா இருக்கிறதுனால நல்லா சாப்பிட்டுட்டு போட்டோ கூட வந்து சம்டைம்ஸ் போட்டிருக்காரு ட்விட்டர்ல எல்லாம். ஆனா வந்துட்டு மேடைகள்லயோ இல்லைன்னா வந்துட்டு பத்திரிகையாளர் சந்திப்புலயோ வந்துட்டு மாட்டுக்கறி சாப்பிட்றவன் தமிழனே அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சோ அவரோட பொது புத்தியில இருந்தே நம்ம பேசினா அவர் யார் மாட்டுக்கறி சாப்பிடுவாங்கன்னு குறிப்பிட நினைக்கிறார் அப்படின்னா பட்டியலின மக்களை தான் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுறவங்க அப்படின்னு அவர் குறிப்பிடுறார், ஒதுக்கியும் வைக்கிறார். ஒடுக்கப்பட்ட அந்த சமூகத்தினர் தான் அவங்க தானே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதி தமிழர்கள், அவங்கதான் பூர்வீக குடியினர். அவங்கள நீங்க ஒதுக்கிட்டு அவங்கள அசிங்கப்படுத்துற ஒருத்தரை எப்படி முத்தமிழ் murugan manadu தமிழ் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நடத்தி அதுக்கு வந்து அவரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்க முடியும்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த பாபர் மசூதி இடிப்புக்கு நான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, அதுவும் பகிரங்கமா ஒப்புக்கொள்றாரு. அது நம்மளுடைய dmk கொள்கைக்கு கொஞ்சமும் ஒவ்வாத ஒரு செயல். அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அவரை கூட்டிட்டு வந்து எப்படி நீங்க பக்கத்துல உட்கார வைக்கிறீங்க? அது எனக்கு புரியவே இல்லை. இப்போ இங்க சங்கிங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், அறநிலைத்துறைங்கிறது ஹிந்து அறநிலைத்துறை தானே, கிறிஸ்டினுக்கோ இல்ல முஸ்லிம் மசூதிக்கோ வந்து அறநிலைத்துறை இல்ல தானே? அப்படிங்கப்போ அந்த ஹிந்து கோயில்ல இருந்து வர வருமானத்தை எப்படியாவது செலவு பண்றாங்க, உனக்கு என்ன மாநாடு நடத்துறாங்க, இல்லைன்னா மாநாடு மயிலாடு டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்துறாங்க, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு நல்லா தெரியும் ஏன் வந்து ஹிந்து அறநிலைத்துறை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஏன் வந்து அரசாங்கம் ஹிந்து கோவில்ல மட்டுமே கையில எடுத்திருக்கு, மத்த திருத்தலங்களை எடுக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அந்த திருத்தலங்கள்ல இருந்து இவ்வளோ வந்து கோடிக்கணக்குல சொத்தோ வருமானமோ வந்து கிடையாது, அதனால அரசாங்க கைக்கு போகல. அதுக்கப்புறம் வந்து அது ஒரு காலத்தில் கோவில் மட்டுமே இருந்தப்போ மக்கள் கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட நிலங்கள் வரி பணத்தின் மூலம் அரசு எடுக்குது, அதாவது மன்னர்கள் எடுக்கிறாங்க, அந்த மன்னர்கள் வந்து பின்னாளில் கோயில் கட்டுறாங்க. அப்படிங்கிறப்போ அந்த கோயில்ல இருந்து வர வருமானமும் அந்த கோயிலுடைய நகை மற்ற சொத்துக்களும் இப்போ அரசா இருக்கிற மன்னரா இருக்கிற இல்ல அரசா இருக்கிற இந்த அரசாங்கத்துக்கிட்ட போகணும், அதனுடைய பலன்களை மக்கள் அனுபவிக்கணும். அப்படிங்கறனாலதான் ஹிந்து அறநிலைத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. ஹிந்து கோவில வந்து அறநிலைத்துறை வந்து அரசாங்கம் எடுத்திருக்கு. சரி, அப்போ இதுல இருக்க ஹிந்து மக்கள் தானே போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வீணா போக கூடாது. மாநாடு நடத்துறது அப்படிங்கிறது அந்தந்த கோயிலை அவங்க தனியா நிர்வாகம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு கோவிலையும் தனித்தனியா அவங்க இண்டிவிஜுவலா வந்து உட்கார்ந்து நிர்வாகம் பண்ணுவாங்கல்ல, அந்த மேனேஜ்மெண்ட் தான் அவங்க தான் நடத்திக்கணுமே தவிர இந்த கோயிலோட சொத்து கோயிலுக்கே தான் போகணும் இல்ல மக்களுக்கு போகணும் அப்படின்னா கோயிலுக்கே போறதுங்கிறது தான் என்ன அப்படின்னா பணியாளர்கள் நியமிக்கிறது, அவங்களுக்கு சம்பளம் போடுறது, அப்புறம் அந்த கோயில் சேதம் அடைஞ்சிச்சுன்னா அதை வந்து சரி செஞ்சு கொடுக்கறது, அந்த கோயிலை பராமரிக்கிறது, இதெல்லாம் வந்து கோயிலுக்கே போறது. சோ இதுதான் வந்து கோவில் ஹிந்து அறநிலைத்துறையோடைய வேலையை தவிர மத்ததெல்லாம் வந்து அவங்களுடைய வேலை கிடையாது. இதுதான் நம்ம சங்கிங்களுக்கு கொடுக்கிற பதில். சரி, இப்போ சேகர் பாபு அவர்கள் கிட்ட யாராவது பத்திரிகையாளர்களோ இல்ல நாளைக்கு எந்த மீடியாவோ ஒருவேளை முருகன் மட்டும்தான் தமிழ் கடவுளா, கருப்பண்ண காளியம்மா மாரியம்மா தான் கிடையாதா அப்படின்னு சொன்னா அவங்க பதில் சொல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஆமாம், நாங்க இன்னுமே வந்து ஃபியூச்சர்ல திருச்சியில இருக்க மாரியம்மனுக்கும் வந்து மாநாடு எடுப்போம், சாத்தூர்ல இருக்க காளியம்மாளுக்கும் நாங்க மாநாடு எடுப்போம்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அந்த கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர்களுக்கோ இல்லைன்னா ஹிந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கோ வந்து சரி இவங்க வந்து முருகனை மட்டும் கையில தூக்கல, எல்லா கடவுளையுமே வந்து இவங்க மாநாடு நடத்த போறாங்க, இதுதான் இவங்க வேலை அப்படின்னு நினைச்சிட்டு சாட்டிஸ்பாக்சன் ஆயிட்டு போகலாம். ஆனா அது அல்ல அறநிலை துறையோடைய வேலை. உங்களுக்கு அந்த கோயில்ல இருந்து வருமானம் வருதுன்னா அதை வந்து நல்லபடியா அந்த கோவிலுக்கும் மக்களுக்கும் பயன்படுற விதத்துல செலவு செய்யணுமே தவிர மாநாடுகள் நடத்தி இன்னும் மேன்மேலும் மாநாடுகள் நடத்தி நீங்க செலவு செய்யறது சரியான போக்கே அல்ல. அது முக்கியமாக இந்த திமுக அரசுக்கான போக்கே அல்ல.